வெண்மதி, வெண்மை கூட்டல் மதி வெண்மதி. செங்கதிர், செம்மை கூட்டல் கதிர் செங்கதிர். இப்போ இந்த சொல்லை பிரிக்கும்போது மை விகுதி வருதா? இதையும் சொல்லி பாருங்க. ஆன ஆகிய உருபுகளும் இதை பிரித்து சொல்லும்போது வருதான்னு பாருங்க. எப்படி? வெண்மையாகிய மதி, செம்மையாகிய கதிர், புதுப்பெயல், புதுமையான பெயல், வெங்கதிர், வெண்மையான கதிர். இவைகளெல்லாம் என்ன?
பண்பு தொகை.
இப்படியும் சொல்லலாம். நிறம், வடிவம், சுவை, அளவு முதலிய பண்புகளை அடிப்படையாக கொண்டு வந்தாலும் அதை பண்பு தொகைன்னு ஈஸியாக சொல்லலாம். அருந்திரள், நெடுவழி, வெள்ளருவி, நெடுவேல், நன்மொழி, நன்னாடு, பெருங்கடல், கொடுங்கோல், செந்தமிழ், செந்நிறம், செம்பருதி. இவையெல்லாம் என்ன? பண்பு பெயர்.